வாழைப்பூ வச்சு இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. நம்ம வாழைப்பூ சமையல் பண்ணுறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் தான். இருந்தாலும் நாம் அதை சமையல் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். காரணம் என்னென்னா, அதை நம்ம கிள்ளி எடுக்கிறதுக்குள்ளே நம்ம ரொம்பவே ஓஞ்சு போயிடுவோம் இல்லைங்களா? ஆனால் வாழைப்பூ கிள்ளாமலே நம்ம இந்த மாதிரி சமையல் பண்ணி எடுத்தால் போதும். வாழைப்பூவை ஒரு தடவை இந்த மாதிரி டேஸ்ட்டாக சமைச்சு பார்த்தவங்க மறுபடியும் வாழைப்பூ எப்போ கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வாழைப்பூ வச்சு இவ்வளோ டேஸ்டியாக செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. இப்போ நம்ம வாழைப்பூவை கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக சமையல் எண்ணெய் ஊற்றி முன்புறம் பின்புறம் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் கையில் கரை படியாமல் இருக்கும். வாழைப்பூவை ஒவ்வொன்றா எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த முறையில் செஞ்சோம் அப்படின்னா செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போது இந்த வாழைப்பூவுக்கு பதிலாக அதில் இருக்கக்கூடிய பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை மட்டும் இந்த மாதிரி தனியாக நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பார்க்கும்போது அதுக்கு கீழ்ப்பகுதி இந்த மாதிரி இருக்கும். அதை மட்டும் நம்ம தனியாக இந்த மாதிரி உடச்சி எடுத்தோம் அப்படின்னா பூ மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கிது பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சீவல் ஒன்று எடுத்துக்கலாம். நாம் உடச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த வாழைப்பூவை இந்த மாதிரி வச்சு சீவினாவே போதுங்க. நான் வந்து இப்போ க்ளீன் பண்ணவே இல்லை. க்ளீன் பண்ணாமலே நம்ம வந்து வாழைப்பூவை அப்படியே இதில் வச்சு தேய்ச்சி எடுத்தால் போதும். கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் நம்ம தேய்ச்ச உடனேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் பாருங்கள். ஓரங்களெல்லாம் நல்லா தேய்ஞ்சு அதை துருவல் மாதிரி கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா அந்த வாழைப்பூவில் இருக்கக்கூடிய கள்ளன் கள்ளி மட்டும் தனியாக தெரிவாங்க. வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம் ஒன்று என்னென்னா இந்த கள்ளன் கள்ளியை பிரித்து எடுக்கிறது. ஆனால் இந்த மாதிரி சீவலில் வச்சு நம்ம சீவி எடுக்கும்போது கள்ளன் நமக்கு தனியாக கையிலேயே பிரிஞ்சு வந்துடும். அதே சமயத்தில் அந்த போலையில் சுடைய பகுதியை நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீவிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல வச்சு சீவும் போதும் அந்த கள்ளன் அப்படியே நின்றுடும். அதை சீவவே முடியாது. ரொம்ப திக்காக இருக்கும். ரொம்ப கடினமாக இருக்கிறதால அதை நம்ம சீவ முடியாது. அதனால் சீவ சீவ அதையும் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். கடைசியாக அதோட தண்டு மட்டும் இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பகுதிகளெல்லாம் ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்துடணும். இதுக்கு மேலே வச்சு நம்ம சீவணும் அப்படின்னா இந்த தண்டு பகுதியும் சேர்ந்து வந்துடும் நம்ம துருவும் போது. அதனால் அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். அதில் உள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பீஸ் எல்லாம் இந்த மாதிரி நம்ம கத்தி வச்சு எடுத்து விட்டுற வேண்டியதான். இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ஈஸியும் கூட. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. சின்னதாக ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூனுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூனுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட தயிர் இல்லை அப்படின்னா எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்த்துக்கலாம். நான் நல்லா புளிச்ச தயிராக இருக்கிறதால அரை ஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கையிலேயே இந்த மாதிரி வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருளெல்லாம் அந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரணும்.
இப்போது மறுபடியும் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சீவி வச்சுருக்கக்கூடிய இந்த பூக்களை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி சீவலை வச்சு சீவுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா அதுக்கு இன்னொரு மெத்தடும் இருக்குது. நீங்கள் பூக்களை தனித்தனியாகவே எப்போவும் கிள்ளுற மாதிரியே கிள்ளி வச்சுக்கிட்டு மிக்சி ஜாரில் அந்த பூக்களை எல்லாத்தையும் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ இந்த மாதிரி கிடைக்கும் நமக்கு. அரைக்கும் போது தண்ணியும் சேர்க்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போட்டு ரொம்ப பேஸ்ட் மாதிரியும் அரைச்சிடக்கூடாதுங்க. இந்த மாதிரி நமக்கு அரைஞ்சி கிடைக்கணும். இப்போது தண்ணியில் போட்டு இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது தண்ணி ஃபுல்லாக இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறமா மொத்த தண்ணியும் கையில் வச்சு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய அந்த கசப்புத்தன்மை, துவர்ப்பு தன்மை எல்லாம் போகும். இப்போது எல்லா வாழைப்பூவையும் சூப்பராக சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோங்க. இதை க்ளீன் பண்ணி இருக்கிறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகலை. நார்மலாக நம்ம ஒரு வாழைப்பூ வச்சு கிள்ளி எடுக்கிறதுக்குள்ளே 1 மணி நேரத்துக்கு மேலவே ஆகிடும். இப்போ ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த பூவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி அரை ஸ்பூனுக்கு மிளகாய் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு வாட்டி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கை வச்சு கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்பூன் வச்சு நம்ம போட்டிருக்கக்கூடிய உப்பு காரம் எல்லாத்தையும் பூவில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது முட்டை தான். நாட்டுக்கோழி முட்டையும் எடுத்துக்கலாம், அல்லது சாதாரணமாக கடையில் கிடைக்கக்கூடிய வெள்ளை முட்டையும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டேன். அதே மாதிரி இன்னொரு முட்டையும் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டேன். இதில் 2 முட்டை தான் சேர்க்கணும் அப்படின்னுலாம் கிடையாது. உங்களுக்கு இன்னும் 4-5 முட்டைகள் சேர்த்து செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் முட்டைகள் சேர்த்து செய்யலாம். அதுக்கு தகுந்த மாதிரி காரம் உப்பெல்லாம் நம்ம சேர்த்தா போதுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் அங்கங்கே இல்லாமல் இந்த பூக்களிலே உப்பு காரம் எல்லாம் பிடிக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை நம்ம உடனடியாகவே சமைக்க ஆரம்பிச்சிடணும். அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அதுலேருந்து தண்ணியாக வர ஆரம்பிக்கும். அதனால் ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை அதுக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் கை வச்சு இந்த மாதிரி எடுத்து அந்த பிளேட்டில் நான் எடுத்து போட்டுக்கிறேன். ஒரே இடத்துல ஈவனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டுக்கலாம். இப்போ நாம் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே சின்னதாக ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கிறேன். தண்ணி சூடாயிட்டே இருக்குது. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த வாழைப்பூவையும் அதுக்கு மேலே வச்சுக்கலாம். இப்போ நாம் இதை பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது வேகிறதுக்கு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கூட ஆகும். அப்படியே விட்டு வச்சுக்கலாம். இப்போ நாம் ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் சமையல் எண்ணெய் 2 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கிறாங்க. நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூனுக்கு சோம்பு, அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 5 பூண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா அடிக்கனமாக இருக்கக்கூடிய பாத்திரம் எடுத்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கூட தீயாமல் இந்த மசாலாலாம் சேர்ந்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரும். இப்போது வெங்காயத்தோட நிறம் ஓரளவுக்கு நல்லாவே மாறி போயிருக்குது. கொஞ்சமாக கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா நிறம் மாறி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்ச பூவிலையும் காரம் உப்பு எல்லாமே சேர்த்துருக்குறோங்க, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி குழம்பு மசாலா தூள் ஒரு ஸ்பூனுக்கு இதில் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம இதில் போட்டு வதக்கும் போது இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நம்ம இப்போ வேக வச்சோம் இல்லைங்களா, அது வேக வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலவே ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். நான் வேக வைக்கும்போது இதுக்கு மேலே ஒரு பிளேட் போட்டு வேக வச்சேன். இது நல்லா வெந்திருக்குதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பார்க்கலாம். அப்போ தான் கத்தியில் ஒட்டாமல் வந்திருக்குது அப்படின்னா அது நல்லா வெந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம இப்போ அப்படியே தூக்கி வெளியே வச்சிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாங்க. வாழைப்பூவை இப்படியே நீங்கள் வேக வச்சு இப்படியே எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு, காரம், மசாலா எல்லாமே இதில் சேர்த்துக்கிறதால இப்படியே எடுத்து குழந்தைங்கக்கிட்ட கொடுத்தா கூட அவங்க ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கடித்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நம்மளே இப்படி எடுத்து கடித்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூவில் எப்போவுமே கூட்டு பொரியல்னு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லா பீஸையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். அந்த நம்ம வச்சுருக்கக்கூடிய பாத்திரத்தில் லைட்டாக தான் ஒட்டி இருக்கும், ரொம்பலாம் ஒட்டி இருக்காது. மிச்சம் இருக்கக்கூடிய பீஸ் எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. ஏற்கனவே நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிளகாய் பொடியெல்லாம் போட்டு அதில் இதை போட்டுக்கலாம். நம்ம இப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் கடைசியாக நம்ம இந்த மாதிரி தாளிச்சிட்டு இது கூட சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். இதே மாதிரி வாழைப்பூ வச்சு இன்னொரு ரெசிபி உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை நம்ம ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம். இப்போ எடுத்து பார்த்தோன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். அப்படியே கடித்து சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி இதை சாப்பாடு கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். வீட்டில் இன்றைக்கி சாம்பார், ரசம், வடை இப்படி நிறைய இருந்தது. இருந்தாலும் இந்த பூ கூட வச்சு இதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க, உண்மையாகவே செம்ம டேஸ்டியாக இருந்தது. நிறைய பொரியலெல்லாம் நம்ம முட்டை போட்டு செஞ்சுருப்போம். ஆனால் இந்த வாழைப்பூவில் இப்படி ஒன்று செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்கங்க. அதே மாதிரி கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கங்க.